வணக்கம் நேயர்களே. மனைவி மேல் சந்தேகமடைந்த கணவன் காத்திருந்து மனைவிக்கு செய்த ஒரு கொடூரமான செயல். உண்மையில் இவையெல்லாம் நாங்கள் சொல்லக்கூடாத செய்திகளில் இருந்தாலும் ஏன் சொல்லுகிறோம் என்றால் உங்களுக்கு கோபம் வர வேண்டும். கோபம் யாருக்கு வருகிறதோ அவர்கள் சரியான முறையில் நடந்து கொள்வார்கள், விழிப்புணர்வாக மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக செயற்படுவார்கள். ஏனென்றால் ஒரு விடயத்தை நான் சொல்லுகின்ற பொழுது இது இப்படி இருக்கக்கூடாது, இப்படி நடந்திருக்கலாம், இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லுகின்ற பொழுது மன ரீதியாக நாங்கள் அந்த தவறை செய்யாமல் இருப்போம் இல்லையா? அதற்கான ஒரு செய்தியாக நாங்கள் இதை பார்ப்போம். நான் இப்பொழுது பார்க்க இருக்கக்கூடிய செய்தி வந்து இந்தியாவில் ஆந்திர மாநிலத்தில் இடம்பெற்ற செய்தி பார்ப்போம். இந்தியாவின் ஆந்திர மாநிலத்திலே வந்து விஜய் என்னும் ஒருவர், இருவரும் ஒரே வைத்தியசாலையில் பணிபுரிகின்றார்கள். இவர்கள் இருவரும் பணிபுரிந்த காலத்திலேயே நட்பாகி காதலாகி திருமணம் செய்து இவர்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்கிறது. கணவன் வந்து அறுவை சிகிச்சை பிரிவில் ஒரு தொழில்நுட்ப வல்லுநராக செயற்படுகின்றாராம். மனைவி தாதி, ஒரு நர்சிங் ஸ்டாஃபாக பணிபுரிகின்றார். ரெண்டு பேரும் திருமணம் முடித்து குழந்தையும் பிறந்த பிறகு நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சம் போக போக கணவனுக்கு மனைவி மேல் ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. என் மனைவி தவறான நடத்தைகளில் ஈடுபடுகிறாள் அல்லது தவறான மாதிரி இருக்கிறார் அந்த மாதிரி இவர் யோசிச்சிருக்கிறார். உண்மை பொய் என்பதை தாண்டி இவர் சிந்தித்திருக்கிறார். இதனால் இருவருக்கும் இடையில் அடிக்கடி வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் எல்லாம் வருமாம். பிரச்சனைகள் வந்த நேரத்தில் வந்து மனைவி இல்லை இல்லை என்று சொன்னாலும் இவர் கேட்கிற மாதிரி இல்லை. இவர் என்ன சொன்னாலும் திருந்த மாட்டார், நம்ப மாட்டார்ன்றதுக்காக மனைவி என்ன செய்தால் குழந்தையை கொண்டு போயிட்டார். என்னோட இருக்கையிலாது என்ன மாதிரி போயிட்டார். தனியே இருந்த விஜய்க்கு இன்னும் கோபம் அதிகமாயிருச்சு. இருக்க இருக்க அவளுக்கு மனைவி மேல் என்ன கோபம் அதிகமாக மனைவி வேலை செய்கிற வைத்தியசாலைக்கு அங்கு நேர போய் பணி முடிஞ்சு வெளியில வரைக்குள்ள வாசல்ல வச்சே மறைச்சு வச்சிருந்த கூறிய ஆயுதத்தால தாக்குதலை மேற்கொண்டார். உடனடியாக அதே வைத்தியசாலையில் அங்கிருந்தவர்களாக கொண்டு போய் சேர்க்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனளிக்காமல் மனைவி இறந்திருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றன. இந்த விடயம் தொடர்பாக போலீசார் வைத்தியசாலை நிர்வாகத்திடமும் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இருவரும் ஒரே வைத்தியசாலையில் பணிபுரிகின்றவர்கள் என்றபடியினால் என்ன விடயங்கள் என்று பார்த்த பொழுது அவர்கள் ஆரம்பத்தில் இவர்கள் பணிபுரிந்த விடயங்கள், காதலித்த விடயங்கள், திருமணம் செய்த விடயங்கள் எல்லாமும் வைத்தியசாலை நிர்வாகம் சொல்லியிருக்கிறது. ஆனால் பிறகு பிறகு இவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை என்பது முழுமையாக வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு தெரியவில்லை என்ற விடயமும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மனைவி மேல் உள்ள சந்தேகம்தான் கணவனை இந்த முடிவை எடுக்க செய்திருக்கிறது என்ற விடயம் இப்பொழுது போலீசாருக்கு தெரிய வந்திருக்கிறது. அந்த குழந்தையினுடைய எதிர்காலம், அந்த கணவன் ஏன் இந்த முடிவை எடுத்தார், இது சரியான முடிவா இல்லையா என்ற விடயங்கள் எல்லாம் இனி நாங்கள் சிந்தித்தோ கதைத்தோ ஒரு பிரயோசனமும் இல்லை. ஆனால் கட்டாயமாக நாங்கள் சிந்திக்க வேண்டும். கணவன் மேல் மனைவியும் மனைவி மேல் கணவனும் ஒரு சந்தேகம் என்று ஒன்று வந்துவிட்டால் அது தீயை விட மிக மோசமானது. அந்த சந்தேகம் என்பது இருக்கவே கூடாது. இருவருக்கும் இடையில் எந்த விதமான ஒளிவு மறைவுகளும் இருக்கக்கூடாது. அப்படி ஒளிவு மறைவு இல்லாமல் விட்டுக் கொடுப்போடு இருக்க வேண்டும். சந்தேகம் ஒன்று வந்துவிட்டால் அது என்னதான் சரி செய்தாலும், என்னதான் அது சந்தேகம் பிழையாக இருந்தாலும் அது உண்மையாகவே தோன்றும் மன ரீதியில் என்பது பல அனுபவசாலிகள் கூறியிருக்கிறார்கள். எனவே இயன்ற அளவு உங்கள் உறவுகளுக்குள்ள எந்த உறவாக இருந்தாலும், சகோதரர்களாகவோ நண்பர்களாகவோ காதலர்களாகவோ கணவன் மனைவியாக யாராக இருந்தாலும் சந்தேகம் கொண்ட உறவு கடைசி வரையில் நிம்மதியாக இருக்க முடியாது என்பதுதான் திண்ணம். அதற்காக இந்த முடிவு எடுக்கலாமா என்றால் அதுவும் இல்லை. நூறு வீதம் எடுக்கவும் கூடாது. நீங்க விட்டு விலகி விடலாம். உங்களுக்கு பிரச்சனை என்றால் விட்டு விலகி விடலாம். அதற்காக அவருடைய உயிரை எடுக்கின்ற அளவுக்கு நீங்கள் துணியக்கூடாது இல்லையா? உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள் உறவுகளை. நாங்கள் மீண்டும் சந்திக்கலாம். செய்திகளுக்காக எங்களை பின்தொடருங்கள்.